ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன்னா எங்களுடைய இருபத்தி ஐந்தாவது திருமண நாளுக்காக நாங்கள் கொல்லூர் மூகாம்பிகை அம்மாவை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். அப்படியே வழியில் ஒன்று ரெண்டு கோயிலும் போயிருந்தோங்க. இது எல்லாத்தையும் எங்களோட சேர்ந்து நீங்களும் இன்றைக்கி தரிசிக்க போகிறீங்க. வாங்க. எங்களுடைய மேரேஜ் டேட் வந்து மே செவன்த்துங்க. ஊருக்கு போக முடியல, இங்கே தான் இருந்தோம். சரி, நமக்கு ஒரு நல்ல மெமரியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் மூகாம்பிகை ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் முடிவு பண்ணணும் எங்கே போகலாம் அப்படிங்கும்பொழுது இவர் டக்குன்னு ஏன் நம்ம தாய் மூகாம்பிகை போகக்கூடாது அப்படின்னாரு. சரி போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம். சரி, இவர் ரெண்டு நாளுமே கண்டினியூஸாக ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிரைவர் ரெடி பண்ணணுங்க. காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுறேன் அப்படின்னாரு. காலையில் சிக்ஸ் தேர்ட்டி ஆச்சுங்க. செவன் செவன் தேர்ட்டி ஆகியும் வரவே இல்லை. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, வாட்ஸ்அப் காலுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி, அவருக்கு என்ன பிரச்சனையோ எமர்ஜென்சியோ அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் என்னென்னா அட்லீஸ்ட் அவர் ஃபோன் பண்ணி நமக்கு சொல்லியிருக்கலாம், அதுதான் சொல்லலை. வர முடியலன்னு ரீசன் சொல்லியிருந்தால் நம்ம வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கே கிளம்பியிருக்கலாம். நிறைய டைம் தான் வேஸ்ட் ஆச்சு எங்களுக்கு. சரி, மூகாம்பிகை அம்மா சோதித்து பார்க்குறாங்களோ என்னமோ, இவங்க வராங்களா இல்லையான்னு பார்க்கலான்னு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. எட்டு மணி வரைக்கும் பார்த்துட்டு இவர் நானே வண்டியை ஓட்டுறேன் கிளம்பு அப்படின்னாரு. மைசூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுங்க மூகாம்பிகை. அதுவும் நம்ம வழியில் எங்கேயாவது நிறுத்திட்டு போனோம்னா நைன் ஹவர்ஸ் ஆகும். மைசூர்லேருந்து மூகாம்பிகை போகிறதுக்கு ரெண்டு மூணு ரூட் இருக்குங்க. நாங்கள் போனது வந்து சென்னராயப்பட்னா, பன்வாரா, அரிசிக்கரை, ஷிமோகா வழியாக போனோம். இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் எல்லாமே ஏப்ரல் மேலாம் பயங்கர வெயிலாக இருக்குங்க. நாங்கள் இது வரைக்கும் ரெண்டு தடவை நார்த் கர்நாடகா ட்ரிப்பு போயிருக்கோங்க. ரெண்டு தடவையுமே பகலில் பயங்கர வெயில், சாயந்தரத்தில் செம்ம மழை பெஞ்சுது. ஆனால் இந்த தடவை ரெண்டு நாளுமே நல்ல வெயில். நாங்கள் ரூமுமே அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க பார்த்தோம். நாங்கள் தேடின ரூமெல்லாம் கிடைக்கல. அப்புறம் ஒரு ஹோட்டலில் கிடச்சிது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரூம் சின்னதாக இருக்குங்க, பட் ரொம்ப நீட்டாக இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அமௌண்ட் பே பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்களாக தான் கேட்டோம் கிளைமேட் எப்படி இருக்கணும்னா ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னாங்க. சரி ஏசி ரூம் புக் பண்ணிவிடுங்க அப்படின்னோம். ரூம் நம்ம வீடியோவில் பார்த்ததை விட சின்னதாக தாங்க இருந்தது. ஆனால் நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. நமக்கு என்ன நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சி போக போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு ஓகேவாக தான் இருந்தது. நீங்கள் இது வரைக்கும் நார்த் கர்நாடகா சைட் போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தடவை போங்க. நிறைய கோவில்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணியர், உடுப்பி, தர்மஸ்தலா, ஸ்ருங்கேரி, முருடேஸ்வர் அந்த மாதிரி நிறைய கோவில்கள் இருக்குங்க. நீங்கள் ஒரு நாலு நாள் பிளான் பண்ணிங்கன்னா எல்லாமே பார்த்துட்டு வந்துடலாம். நாங்கள் காலையிலே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி கிளம்புறது அப்படிங்கிறதுனால வீட்லேயே டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. ஏன்னா வழியில் நிறுத்தினா அதில் ஒரு ஒன் ஹவர் வேஸ்ட் ஆகும். இவ்வளோ பெரிய ஹோட்டல் போனீங்கனாலும் ரொம்ப சுமாராக தான் இருக்கும். அதுவும் நாங்கள் வந்த இந்த சைடில் ஹோட்டலே இல்லை, ஒரு சின்ன கடை இருந்தது. அதில் வந்து வெறும் ஒயிட் ரைஸு, தால், அக்கி ரொட்டி இருந்தது. நான்வெஜ்லாம் இருந்ததுங்க, சிக்கன்னு, மீன் அதெல்லாம் இருந்தது. நாங்கள் வந்து கோவிலுக்கு போகிறதுனால வேணாம் அப்படின்ட்டோம். இங்கெல்லாம் வெறும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தாங்க வருவாங்க, நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஒயிட் ரைஸ் வைப்போம் அவ்வளோதான் அப்படின்னாங்க. சரி தாலுக்கு ஒரு ஊறுகாவாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி ஏதாவது சாப்பிட்ணுமே அப்படின்னு சாப்பிட்டோம்.
அந்த ஹோட்டல் ஓனரே சொன்னார், இந்த வழியாக மூணு ஃபால்ஸ் இருக்குங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று போயிட்டு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. மூணு ஃபால்ஸ்லேயும் இந்த சிரிமனை ஃபால்ஸ் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்னு அங்கே போனோங்க. நம்ம மூகாம்பிகை போகிற ரூட்டில் இருந்து அவுட்டரில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி போனப்புறம் தாங்க இந்த ஃபால்ஸ் வந்தது. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கால்வாசி தூரம் போன அப்புறம் கூகுள் அதுதான் சிரிமனை ஃபால்ஸ்ன்னு காமிக்குது. ஒரு பள்ளத்தை காமிச்சு என்னடா பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்து வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு நினச்சோம். அப்புறம் இந்த வேன்காரங்க வந்தாங்க. அவங்க நாங்களும் அங்கே தாங்க போகிறோம் வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வந்து டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு ஐம்பதுங்க, சின்ன பசங்களுக்கு இருபது. கூட்டமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. தண்ணி அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருந்தது. மே மாதம் அப்படிங்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. நாங்கள் இந்த ஃபால்ஸுக்கு தேடி போகிறதுக்குள்ளேயே மணி நாலாயிடுச்சு. சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் இங்கே இருந்திருப்போம். ஆனால் செம்மையாக இருந்ததுங்க. இன்னும் முன்னாடியே வந்திருந்தால் இங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சுங்க. ஆனால் இங்கேருந்து மூகாம்பிகை பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஸோ எல்லாமே ஹில்ஸில் போகிறது ரொம்ப இருட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் இங்கேருந்து. ஃபால்ஸ்லேருந்து வெளியில் வந்தோடனே செம்ம டயர்ட் ஆகிடுச்சிங்க. ஏன்னா மத்தியானமும் ஒழுங்காக சாப்பாடு இல்லையா. அங்கேயே வந்து காஃபி, டீ, ஸ்நாக்ஸு, ஜூஸ் எல்லாமே இருந்தது. சரி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பணும். கிளம்பும் போதே சொன்னாங்க, இங்கேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு சிவன் கோவில் இருக்கும், ரொம்ப பழமையான கோவில், போயிட்டு போங்க அப்படின்னாங்க. அதுக்கு தாங்க வந்திருந்தோம். கோயிலில் வந்து ரெனோவேட் ஒர்க்கெல்லாம் போயிட்டு இருந்தது. நல்ல ஒரு பெரிய கோவில். ஆனால் இங்கே வந்து ஒரு பத்து நிமிஷம் தாங்க இருந்திருப்போம். ஏன்னா நம்ம வந்து ரூட்டு தெரியாது, யாரையாவது ரோட்டில் கேட்டாலும் அவங்களும் நாங்களுமே புதுசு, எங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிறாங்க. கூகுளை நம்பி போகலாம் அப்படின்னு பார்த்தா அது வந்து உள்ளூரில் இருக்கிற எல்லா ஏரியாவையும் சுற்றி காமிச்சிட்டு தான் கூட்டிகிட்டு போகுது. இந்த ட்ரிப்லேயே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் அப்படியே கூட்டம் கூட்டமாக உட்காந்துருந்ததுங்க. நம்ம பக்கத்தில் போனோம்னா எல்லாம் அப்படியே பறந்துடுது. இந்த ஊரை சுற்றியே பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்கும் போலங்க. போட் ஹவுஸ் மாதிரி இருந்தது, வியூ பாயிண்ட்டு, சன்செட் பாயிண்ட்டு, அப்புறம் ஜீப்பில் ட்ரெக்கிங் போகிற மாதிரிலாம் இருந்தது. எல்லா இடத்துலையும் ஜனங்க கூட்டம் கூட்டமாக இருந்தாங்க. எங்களுக்கு தான் நிறுத்தி பார்க்குறதுக்கு நேரம் இல்லாமல் போச்சு. மூகாம்பிகை வந்து க்ளோசிங் டைம் ஒம்பது அப்படின்னு சொன்னாங்கங்க. அட்லீஸ்ட் நம்ம ஒரு எட்டு மணிக்காவது ரூம் போனால் தான் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்பீடாக போயிட்டுருந்தோம். இந்த இடத்துல நிறைய பேர் சன்செட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு போகிறதுக்கே மனசு இல்லைங்க. இவர்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வண்டி நிறுத்துங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு போனேன். என்ன மாதிரி ஆளுங்களோடலாம் ட்ராவல் பண்ணுறது கஷ்டங்க. அங்கங்கே வண்டியை நிறுத்தி தான் எடுத்தாகணும். ஆனால் நான் போன நேரம் சன் உள்ளே போயிடுச்சுங்க. வெளியில் வரத்துக்கு டைம் ஆகும் போல் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
பொதுவாகவே இந்த வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கிற ஹில் ஸ்டேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல க்ரீனரியாக மரமெல்லாம் திக்காக இருக்கும். ஹில்ஸில் பார்த்திங்கன்னா ரோடுமே நல்லா காங்கிரீட்டில் போட்டிருப்பாங்க, ஓட்டுறதுக்குமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருட்டாயிடுச்சுங்க. காட் செக்ஷன் வேறு. ஒரு ரெண்டரை மணி நேரம் எங்கேயுமே நிறுத்தாமல் கரெக்டாக எட்டு மணிக்கு மூகாம்பிகை போய் சேர்ந்தோம். கொல்லூர் வந்து ஒரு சின்ன ஊர் தாங்க. இந்த கோயில்னால தான் இந்த ஊர் வந்து ஃபேமஸ். மூகாம்பிகை கோயிலுக்கும் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க இருக்கும். நாங்கள் போகிற வழியிலேயே இந்த ஹோட்டலும் இருந்ததுங்க. நாங்கள் நினச்சதை விடவே ரூம் நல்லா தாங்க இருந்தது. அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டோம், ஒரு சில நாள் வந்து கோவில் ஒம்பது மணிக்கு, அப்படி இல்லை ரொம்ப ரஷ்ஷாக இருந்தால் நைன் தேர்ட்டிக்கு மூடுவாங்க அப்படின்னாங்க. சரி வேகமாக ரூம் போயிட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி சாமியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இந்த கோயில் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுக்கும் ரொம்ப ஃபேவரட்டான கோவிலுங்க இது. இந்த கோவிலுக்காக அவங்க நிறைய செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலுடைய ஏரியா ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸும் ரூம்ஸும் மட்டும்தாங்க இருந்தது. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்பொழுதெல்லாம் இவ்வளோ இல்லை. நாங்கள் போகும்போது மணி ஒரு எட்டரை இருக்குங்க. அப்படியே கூட்டம் கோயிலுக்குள்ளே நிரம்பி வழியுது. திருப்பதி மாதிரி கட்டம் கட்டமாக போட்டு விட்ருக்காங்க. அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் அங்கே இருக்கிறவங்கள கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த நாலு மாதமுமே இங்கே பயங்கர கூட்டமாக இருக்கும், நீங்கள் அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா காலியாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. நாங்கள் இதுக்கும் முன்னாடி இந்த கோவிட் சீசன்லாம் முடிஞ்சது இல்லைங்களா, அதுக்கப்புறமா வந்தோம். கரெக்டாக இங்கே மூகாம்பிகை வரும்போது லன்ச் டைமு. செக்யூரிட்டி கோயில் மூட போகிறாங்க, சீக்கிரமாக உள்ளே போங்க அப்படின்னு சொன்னார். நாங்கள் உள்ளே போனோம், கோவில் மூடிட்டாங்க. சாமி முன்னாடி யாருமே இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று அவ்வளோ நல்லா சாமியை பார்த்தோம். ஆனால் இப்போது டிக்கெட் வாங்கிட்டு தாங்க போனோம். ஆனாலுமே அப்படியே கையை பிடிச்சி வெளியில் எடுத்து விடுறாங்க. சரி காலையில் சீக்கிரமாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. கோயில் காலையில் அஞ்சு மணிக்கே திறந்துருவாங்களாம். நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்தீங்கன்னா அப்போ நிறைய க்யூ நிற்கும், கொஞ்சம் டைம் ஆக ஆக கூட்டம் மூவ் ஆகும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. டைமும் ஒம்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்தது. சரி அதை போய் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நைட் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
மரதக மணிமய கிருஷ்ண மரதக மணிமய கிருஷ்ண மரதக மணிமய கிருஷ்ண மரதக மணிமய கிருஷ்ண மரதக மணிமய கோபால கிருஷ்ண மதன கோடி சௌந்தர்ய விதித பரமானந்த கோவிந்த முகுந்த மனத.
அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு பாட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோங்க. ஏன்னா செம்ம டயர்டாக இருந்தது. இந்த மூகாம்பிகா வெஜ் ரெஸ்டாரண்ட் தான் வந்திருந்தோம். எல்லாமே நல்லா இருந்ததுங்க. சாப்பிட்டுட்டு ரூம் போயிட்டு காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்காக கிளம்பி கோவிலுக்கு வந்தோம். சரி, வந்தவங்கெல்லாம் டூரிஸ்ட்டாக இருப்பாங்க, நைட்டு சாமியை பார்த்துட்டு கிளம்பியிருப்பாங்க, காலையில் கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சி வந்தால் நைட்டை விட அந்த ஆறரை மணிக்கு செம்ம கூட்டங்க. ஏதாவது பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட அந்த கூட்டத்தை பார்க்கும்போது வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, நம்ம நாலு பேர் பேரையும் சொல்லி அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம்.
சரி, இந்த கூட்டத்திலலாம் நின்னா எத்தனை மணி நேரம் நிற்கணுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோங்க. நைட் அளவுக்கு இல்லை. ஏன்னா நைட்டு பார்த்திங்கன்னா கோவிலுக்குள்ளே ஃபுல்லாக லேடிஸாக நிற்க வச்சுட்டாங்க. ஒரு செகண்டு கூட அவங்க யாரையும் நிற்க விடலை. காலையில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜென்ஸாக இருந்தாங்க. நல்லா சாமியை பார்த்துட்டு தான் வந்தோம். அதுவும் வயசானவங்களாம் வந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அனுப்புனாங்க. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோங்க. நான் அதுவும் ரெண்டு தடவை போயிட்டு வந்தேன். அர்ச்சனை எல்லாமே கோயிலுக்குள்ளே பண்ணுறது இல்லைங்க, வெளியில் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. ஒரு இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்த அப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சு அவங்கவுங்க பேர் நட்சத்திரம் கேட்டு அந்த அக்ஷதையை போட சொல்கிறாங்க. அது எல்லாமே முடிச்சுட்டு நல்ல மனசுக்கு ஒரு திருப்தியோட ஒரு ஆஃப் அன் ஹவர் கோயிலில் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வெளியில் வந்தோம். பார்க்கலாம், திரும்பவும் மூகாம்பிகை அம்மாவை பார்க்குறதுக்கு எப்போ சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வருவோம். இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேங்க, மறந்துட்டேன். இந்த கோயிலில் ஷார்ட்ஸ் போட்டிங்கன்னா உங்களை அலோவ் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ஜென்ஸாக இருந்தால் சட்டை பனியன் போடக்கூடாது, வெறும் உடம்போடு தான் வரணும். நீங்கள் ஏதாவது கொண்டு வரலன்னா கூட வெளியில் நிறைய கடைங்க இருக்குங்க, அங்கே வாங்கிக்கலாம். காலையில் எதுவும் சாப்பிடலைங்க. சாமியெல்லாம் பார்த்துட்டு போகும்போது திரும்பவும் நைட் சாப்பிட்டு அதே ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். எங்களுக்கு வந்து ரூம் வந்து பதினோரு மணிக்கு வெக்கேட் பண்ணணும். ஆனால் நாங்கள் ரூமுக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கெலாம் போயிட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ரூமில் இருந்துட்டு கிளம்பிட்டோங்க. ஏன்னா இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு இடம் பார்த்துட்டு மைசூர் போகிறதுக்குள்ளே ரொம்ப லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அடுத்தது நாங்கள் போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தூர் சௌடம்மா தேவி கோவில் அப்படிம்பாங்க. சௌடேஸ்வரி அம்மன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். இங்கே கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான கோயில்.
ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனும் கூட. இது வந்து கொல்லூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ஆகுங்க. மூகாம்பிகையிலேருந்து மலை ஏறி அங்கேருந்து இறங்கி இந்த கோவிலுக்கு போகணும். ரெண்டு நாளுமே செம வெயிலுங்க, எங்களால் முடியவே இல்லை. காரில் ஏசியே போட்டாலும் சீட்டெல்லாம் உள்ளே சுடுது, அவ்வளோ வெயிலாக இருந்தது. மழை வரும் வரும்னு பார்த்தோம், ரெண்டு நாளுமே மழையே இல்லை. அதுவும் இந்த கோயிலில் வந்து பார்க்கிங் வந்து அப்படியே ஓப்பன் ஏரியா. பார்க்கிங்கில் விட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து தான் உள்ளே கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தது. இப்பயே கண்ணை கட்டுது அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்தது. செப்பலை விட்டுட்டு கோயில் வரைக்குமே நடந்து போக முடியல, அவ்வளோ வெயிலாக இருந்தது. இந்த கோயில்லையுமே பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் அலோவ் பண்ணுறது இல்லைங்க. ஆனால் ஜென்ட்ஸ் வந்து ஷர்ட் போட்டுக்கலாம். இந்த கோயில் நான் ஏன் போகணுன்னு நினச்சேன்னா, எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் மராட்டிங்க, அவங்களுடைய குலதெய்வம் இது. அவங்க வந்து வருஷம் ஒரு தடவை இந்த மெயின் சாமியே இல்லை, பல்லக்கில் வர சாமியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அந்த சாமி அங்கே உட்கார வச்சுருக்கும் போது. அவங்களுமே எனக்கு சொல்லியிருக்காங்க, நீ அந்த சைட் போனீன்னா சௌடேஸ்வரி அம்மா கோயிலுக்கு போயிட்டு வா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி இதுதான் சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாச்சுங்க. நல்ல ஒரு பெரிய கோயிலுங்க. கூட்டம் நாங்கள் போகும்போது அவ்வளோவா இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக அவ்வளோ கூட்டம் வந்துகிட்டே இருந்தது. கூட்டம் இல்லாததுனால சாமியை பார்த்துட்டு டக்குன்னு வெளியில் வந்துட்டோங்க. சாமியை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ லட்சணமாக இருந்தது சாமி. மத்தியானம் லன்ச் டைமே ஆயிடுச்சுங்க. இங்கே வந்து நார்த் கர்நாடகாவில் எல்லா கோயில்லையுமே அன்னதானம் போடுவாங்கங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் அங்கே போய் உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு பெரிய புண்ணியமாக நினைப்பாங்க. சாப்பிட்டுட்டு கோயிலுக்குன்னு நன்கொடையும் கொடுத்துட்டு போவாங்கங்க. நம்ம ஊரில் பிரசாதம்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, paper plate, use and throw tumbler, அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. வீட்டில் கூட பிளேட் அவ்வளோ வெயிட்டாக இருக்காதுங்க. அந்த மாதிரி பிளேட்டில் வச்சு தான் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அதில் போட்டுட்டு நம்மளோட பிளேட்டை நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் டிஷ் வாஷர் வந்து வாஷ் பண்ணும். இங்கே வந்து சாம்பார் சாதம், மோர் சாதம், ஸ்வீட் பொங்கல் அது எல்லாமே இருந்ததுங்க. அதுவும் தர்மஸ்தலாலாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாமே அவங்க தான் கொண்டு வந்து நம்ம இருக்க இடத்துல போடுவாங்க. நார்த் கர்நாடகாவில் இருக்கிற எல்லா கோயிலையும் அன்னதானம் போடுவாங்கங்க. கோயிலுமே ரொம்ப நீட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. நீங்கள் திருப்பியும் சிக்கந்தூர் வழியாக போனீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அதனால் லான்ச்சுக்கு போய் அங்கேருந்து போனோங்க. இங்கேருந்து போட்டில் நம்ம காரையும் ஏற்றிட்டு போய் அந்த கரைக்கு விட்டுருவாங்க. நீங்கள் அங்கேருந்து வந்து மைசூர் போகணும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணணுங்க. நல்லா இருந்தது. ஆனால் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இது வந்து காருக்கு தனியாக டிக்கெட்டுங்க, நமக்கு தனியாக டிக்கெட்டு. நம்ம வேணும்னா காருக்குள்ளேயே உட்காந்துக்கலாம். ஆனால் பயங்கர வெயிலாக இருந்தது. அதுக்கு காருக்குள்ளே உட்காந்துக்கிறதுக்கு போட்லேயே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டோம். இந்த ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஹில் வியூ பாயிண்ட்லாம் இருக்குங்க. அது வந்து ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ட்ரெக்கிங் மாதிரியும் நிறைய ஜீப் போயிட்டே இருந்தது.
இந்த சைட்லேருந்து அந்த சைடு வரைக்கும் ஒரு பெரிய பாலம் வேலையாயிட்டிருக்குங்க. மேபி இந்த பாலத்தோட வேலை முடிஞ்சால் அதுக்கப்புறம் யாரும் இந்த போட்டில் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மேலேயே ஸ்பீடாக போயிடுவாங்களா இருக்கும். எவ்வளோ ஸ்ட்ராங்காக காரை போட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இதை பார்க்கும்போது எனக்கு வந்து வீட்லேயே காரை போட்டால் பிச்சுக்கிட்டு போயிடுது, எப்படா இவ்வளோ தண்ணிக்குள்ளே போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதில் போயிட்டுருக்கும் பொழுது எங்களுக்கு அந்தமான் ட்ரிப் போன ஞாபகம் தாங்க வந்தது. அதுலேயும் இந்த மாதிரி தான் வண்டியெல்லாம் ஏற்றிட்டு நாங்களும் போனோம். அது மாதிரி தான் இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸும் எங்களுக்கு. அந்த கரை பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வேலைக்கு போகணுன்னா டெய்லி இந்த சைடில் வந்துட்டு போவாங்க போலங்க. எங்கள் ஊரில் பண்ணவாடி பரிசல் துறை இருக்குங்க. இந்த பக்கம் இருக்கவங்கலாம் வேலைக்கு போகிறவங்கலாம் போட்டில் வந்து பைக்கெல்லாம் ஏற்றிட்டு போய் அந்த பக்கம் இறங்குவாங்க. அது சின்னதாக இருக்கும், இது பெருசாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். அங்கேருந்து வந்து வண்டியில் உட்காந்தாச்சிங்க. இங்கேருந்து மைசூர் பார்த்திங்கன்னா ஒரு எட்டரை மணி நேரம் காமிச்சிது. அது பிரகாரம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒம்பது மணிக்கு மைசூர் போகிறதா இருந்தது. வரும்போது எந்த வழியில் வந்தோமோ அதிலே தாங்க போனோம். ஆனால் வரும்போது ரோடு நல்லா இருந்தது. போகும்போது பார்த்திங்கன்னா ஹைவேல வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன்னு சொல்லி துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து மாதிரி கிராமத்துக்குள்ளெல்லாம் சுற்றி சுற்றி எல்லா ஸ்பீட் பிரேக்லேயும் ஏறி இறங்கி போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. நேற்று வரும்போது நல்லா தானடா இருந்தது, அதுக்குள்ளே என்னடா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. எங்கேயுமே நிறுத்தலைங்க. வழியில் ஒரே ஒரு டீ பிரேக் மட்டும் எடுத்தோம். கொஞ்சம் ஸ்நாக்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். சரி நைட்டு டின்னருக்கு நேராக மைசூரே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைசூர் போயிட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் சேரும்பொழுது பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது வந்து அலைச்சலாக இருந்தாலும் கூட மனசுக்கு நிறைவான ஒரு பயணமாக இருந்ததுங்க. எப்போவுமே நமக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போதோ இல்லை பிடிச்ச இடத்துக்கு போகும்போதோ எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் நமக்கு தெரியாது. அதை எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுக்குமே அன்றைக்கி அப்படி தாங்க இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க இந்த விலாகு. என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த கோயிலெல்லாம் தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.